வாட்? அமேசான்ல நானூற்று பத்தொன்பது ரூபாய்க்கு ரெண்டு ஷர்ட்டா? அதுவும் இப்படி ஒரு ஷர்ட் கம்போவா? எப்படி வாங்க முடியும்? நிச்சயமா இம்பாசிபிள்னு நினைச்சேன். ஆனா உண்மையாவே இது நிஜம்தான். பாருங்க, இப்ப Unboxing பண்ணியாச்சு. ஓபன் பண்ண உடனேயே ஒரு பாப்கார்னோட வாசனை வருதான்னு பார்க்காதீங்க. ஷர்ட் மாடலை பாருங்க. இந்த காம்போல ரெண்டு ஷர்ட்ஸ் இருக்கு. ஒன்னு இந்த பிங்க் பாப்கார்ன் ஹால்ஃப் ஷர்ட், இது பாக்கெட் ஓட. இன்னொன்னு ஒரு லைட் கிரீன் கலர் ஷர்ட், இது விதவுட் பாக்கெட். ஃபர்ஸ்ட் லுக்ல ஃபேப்ரிக்கோட குவாலிட்டி செம்மையா சூப்பரா இருக்கு. ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு. சம்மருக்கு பெர்ஃபெக்ட் சாய்ஸ். யூஸ் பண்ணி பார்க்கையில போட்டிருக்கதே தெரியாத அளவுக்கு சாஃப்டா, ஸ்டைலிஷா, செம லுக்கா இருக்கு. ஆனா ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்னாச்சுன்னு தெரியுமா? வாஷ் பண்ணா ஷ்ரிங்க் ஆகுமா, கலர் ஃபேட் ஆகுமா அப்படின்னு உங்களுக்கும் டவுட் இருக்குல்ல? நிச்சயமா எனக்கும் இருந்தது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஏன் ஒரு ரெண்டு மூணு wash, but look at this, quality அப்படியே இருக்கு. கலரும் கொஞ்சம் கூட ஃபேட் ஆகல, ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்கு. நானூற்று பத்தொன்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு காம்போ கிடைக்கிது ரொம்ப கஷ்டம். So if you want grab this awesome deal, ப்ராடக்டை டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணுங்க. பிடிச்சிருக்கா? அப்புறம் என்ன, don't miss this deal. இது போல யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.